இப்போ கரூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலெக்ஷன் மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல போய் விழுந்துன்னு பாதிக்கப்படுறாங்க. அது மக்களுக்கு உண்டான பாதுகாப்பு மக்களே தான் நம்ம பார்த்துக்கணும். எதற்கு எலெக்ஷன் நடக்குது, அதுக்கு மீட்டிங் நடக்குது, எது வந்தாலும் ஓகே. உங்களுக்கு என்ன பிடிக்குது, வீட்டில் இருந்தால் கூட நம்ம பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவ்வளோ கூட்ட நெரிசலில் நீங்கள் போய் அடிபட்டு இடிபட்டின்னு இருக்கிறத விட நம்ம வீட்டிலேருந்தே பார்க்கலாம். நமக்கு முக்கியம் நம்ம குடும்ப பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பை நாம தான் தேடிக்கணும். போகலாம், விஜய் கூப்பிட்றான்றதுக்காக நம்ம போகலாம் வரலாம் இல்லைன்னு சொல்ல, போனாலும் நம்ம பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக திரும்பி வரது தான் நம்மளுடைய பொறுப்பு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம குடும்பத்தையும் பாருங்கள், நம்ம வீட்டையும் எல்லாத்தையுமே பார்த்து நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும்.
கிட்டத்தட்ட இந்த அரசியலில் கிட்டத்தட்ட ஒரு 12 தேர்தல் பார்த்துருக்கேன். நிறைய கூட்டங்கள் கூட வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதற்கு வந்து அந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்தது தான் காரணம்னு சொல்கிறாங்க. அது என்ன பிரச்சனைங்கிறது சரியானபடிக்கு நமக்கு தெரியல. ஆனால் விசாரணை கமிஷன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். கூடிய மட்டும் வந்து அவர் இவ்வளோ தாமதமாக வந்திருக்கிறத தவிர்த்துருக்கலாம். அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
அது மக்கள் போகிறது வந்துட்டு எப்படின்னா ஒரு நடிகராக இருக்கிறேன்னு சொல்லி கூட போகிறாங்க. அதனால வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்துட்டு அது ஃபுல்லாக அவங்களே தெரியணும். ஒரு இவ்வளோ கூட்டம் வருது, சரி நம்ம குழந்தைங்களாம் வச்சுக்கணும், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் ஒரு நடிகராக இருக்கே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தில் போயிட்டாங்க. அது கூட்டத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
மீட்டிங் இதை நியூஸில் பார்த்தேன். இந்த மாதிரி இத்தனை பேர் இறந்துருக்காங்க, எதுக்காக தேவையில்லாமல் இவ்வளோ பேர் போய் பண்ணுறாங்க போகிறாங்கன்னு தெரியல. இது தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ஒரு பெரிய கிரவுண்டு பார்த்தா பரவாயில்ல. இந்த மாதிரி இந்த தெருக்கள்லாம் போயிட்டு பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். அது எதனால் இப்படி ஆச்சுன்னு நீங்கள் வந்து விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டம் எப்பவுமே அவருக்கு வந்ததுலேருந்து, ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கூட்டம் நிறைய தான் வந்துருந்தது. குழந்தை குட்டியிலேருந்து நிறைய போயிருந்தது. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. 2-3 இது நடந்துக்குது, நடக்காத இல்லை, நடந்துக்குது. இருந்தாலும் அவர் மீறி போயிட்டார் மீட்டிங்க்கு. மீட்டிங் போனதுக்கு போலீஸுங்க அதுக்கு முன்னே வந்தாக்கா இப்போ மோடி வர்றாருனாக்கா ஃபுல்லாக பாதுகாப்பு தராங்க, பாதுகாப்பு தராங்க. இதுக்கு வந்து நான் 500 பேர் அனுப்பிச்சேன், 400 பேர் அனுப்பிச்சேன்றாங்க. இது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது தற்செயலாக நடந்ததை வந்து நம்ம எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. இதுதான் உண்மை. ஆனால் இது அவர் மேலேயும் குறை சொல்ல முடியாது, இவங்க மேலேயும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மெயினாக இவங்க தான் பார்க்கணும், பதவியில் இருக்கிறவங்க பார்க்கணும். ஆனால் பதவியில் நம்ம சொல்ல முடியாது அவங்களுக்கு குறை. ஆனால் இது பார்க்குறாங்களா இல்லையா, இல்லை அனுப்பிச்சாங்களா, இது நான் நேராக போய் நம்ம அவ்வளோ சொல்லி நான் பார்க்கல.
போலீஸ் பாதுகாப்பு தரலன்றீங்களா?
போலீஸு பாதுகாப்பு அவங்க வந்து நம்ம முதலமைச்சர் ஒரு மீட்டிங் நடக்குதுனாக்கா அதுக்காக நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் இதுக்கு அவர் எத்தனை வாட்டி சொல்லிட்டாரு, என்னையா இது மாதிரி பண்ணுறீங்க, எனக்கு ஏன் இது மாதிரி செய்கிறீங்கன்ட்டு இவர் விஜயா சொல்லிட்டாரு. ஆனால் அது வந்து நம்ம வந்து எதுவுமே நம்ம நேராக இல்லை பார்க்கல. ஆனால் இது வந்து ஏதோ தற்செயலாக நடந்தது. ஆனால் இது யாரால் நடந்ததுன்னு நான் எதுவுமே சொல்ல முடியாது. ஆமாம், குழந்தைங்கள வந்து ஏற்கனவே இவரே சொல்லிட்டாரு, விஜயே சொல்லிட்டாரு, குழந்தைங்க வேணால் பெருசுகமாக மாசமாக இருக்கிறவங்களும் வேணாம் வராதிங்க, இதை டிவியில் பார்த்தா போதுன்னு அவர் வாயால் சொன்னார். ஆனால் சொல்லியும் ஜனங்க வந்து போய்க்கின்னு தான் இருந்தது. அவருக்காக அவருக்கு போன மாரி நான் இதுவரை ஆட்சியில் நான் இதுவரை நான் பார்த்ததே இல்லை இந்த கூட்டத்துங்களை. ஆனால் ஜனங்க வந்து மக்களை வந்து புது ஆளாக தேர்ந்தெடுக்கணும்னு தான் உருவாகுச்சு.